ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒயிட் ரைஸு. கரண்ட்டு போயிடுச்சுங்க பாதியிலேயே. சோறு கத்திக்க ஒத்துக்கிச்சு அப்படியே. அப்புறம் சிக்கன் குழம்பு வச்சேன் கொஞ்சோண்டு, முட்டைகோஸ் போட்டு பெரட்டி வச்சேன் சிக்கன் குழம்பு. கொஞ்சம் முட்டைகோஸில் சிக்கனை போட்டு வச்சேன் கொஞ்சமாக அப்படியே. அப்புறம் கொஞ்சோண்டு பொரிச்சா மாரி கொஞ்சம் குழம்பு வச்சேன். இருக்கு பாருங்கள், இது டேஸ்ட்டு சும்மா அள்ளும். மிளகாத்தூள் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு அப்படிலாம் செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும், நல்லா தொட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பப்புடு, நேற்று வறுத்த பப்புடு கொஞ்சம் இருந்துச்சா அதுவும். அப்புறம் நம்ம குட்டி பொண்ணு ஆலிசா உட்காந்துருக்கு. அப்புறம் அந்த பூனை பாருங்கள், கறின்னா அந்த பூனை வந்துடும் சாப்பாட்டுக்கு. இங்கே தானே குட்டியை போட்டு வச்சுருக்கு, 4 குட்டியை. அதை காட்டலான்னாக்கா அது எங்கே மனுஷால்கிட்டே வர மாட்டேங்குது இந்த குட்டி. அவ்வளோதாங்க. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அடிங்க, பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.